உங்களோட கேக் வந்துடுச்சு. உங்களுக்கு இங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்களா? வாங்க வாங்க வாங்க. அட போட்டுக்காங்க, முடி கெட்டு போயிடுமா? நிறுவனத்தோட பிறந்தநாள் பாடல் யாருக்கெல்லாம் தெரியும்?
எனக்கு தெரியும்.
சரி, அதோட ஒரிஜினல் சிங்கர் இருக்காரே ஓஜி தேவா, நீங்க அதை பாடுங்க.
जन्म लिया तो मरेगा, जन्म लिया तो मरेगा, जन्म लिया तो मरेगा तू, जन्म लिया तो मरेगा, जन्म लिया तो मरेगा, जन्म लिया तो मरेगा, जन्म लिया तो मरेगा तू, जन्म लिया तो मरेगा।
இதுக்கு அர்த்தம் புரியுதில்ல? இதை முன்னாடி கேட்காதவங்க கொஞ்சம் பிரமிச்சு போயிருப்பாங்க. என்ன இது? இதோட அர்த்தம் இதுதான். பிறவாமல் இரு, இரவாமல் இரு, பிறவாமல் இரு, இரவாமல் இரு. இது மரணத்துக்கான பாடல் இல்லை, இது அமரத்துவத்துக்கானது. இது ஒரு ஆசீர்வாதம் மாதிரி தான். பிறவாமல் இருந்தா என்ன அர்த்தம்? உடலைத்தானே பிறந்ததுன்னு சொல்றீங்க. அப்போ இதோட அர்த்தம் உங்களை உடம்புக்கு அப்பாற்பட்ட ஒரு அறிவா நினைக்கணும். உங்களை ஜடப்பொருளா நினைக்காதீங்க. உங்களை எப்பொழுதும் என்னவா நினைக்கணும்? அறிவாவே நினைக்கணும். இது ஒரு ஆசீர்வாதம்.